வணக்கம், என்னுடைய பேர் எஸ் ரகுநாதன் சுப்பையா, கோயமுத்தூர் கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வருகின்ற அக்டோபர் எட்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், நாங்கள் கடந்த ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி கோவைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்தபோது நாங்கள் ஒரு கோரிக்கை விடுத்திருந்தோம். இந்த மாதிரி கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா சுமார் ஒன்றரை லட்சம் பாரம்பரிய பொற்கொள்ளர் தங்க தங்க நகை தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பயனளிக்கிற விதமா எங்களுக்கு ஒரு கோயம்புத்தூர் மெயினான இடத்துல எங்களுக்கு வந்து ஒரு தங்க தயாரிப்பு கூடம் ஒன்று கேட்டிருந்தோம். அன்னைக்கு நவம்பர் ஐந்தாம் தேதி கடந்த ஆண்டு வந்த முதல்வர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கை ஏற்று உடனடியாக கெம்பட்டி காலனியில் உள்ள பட்டறைக்கு வந்து சாதாரண பொற்கொள்ளர்கள் பிரச்சனை கேட்டறிந்து உடனே அன்றைய தினமே ரூபாய் நூத்தி இருபத்தி ஆறு கோடி மதிப்பில் கோவைக்கு தங்க நகை பூங்கா அறிவித்தார். மேலும் அறிவித்ததோடு மட்டுமில்லாமல் கோவை குறிச்சி சிட்கோ மெயினான நம்ம சுந்தராபுரம் தாண்டி சிட்கோல ரெண்டரை ஏக்கர் ஒதுக்கி இன்னைக்கு வரக்கூடிய புதன்கிழமை அக்டோபர் எட்டாம் தேதி அடிக்கல் நாட்டு விழா வச்சிருக்கிறாங்க. அதுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் நடக்குது. அதுல நாங்க எங்க சங்கத்தின் சார்பாகவும் எங்க பொற்கொள்ளர் சமுதாயத்தின் சார்பாகவும் நாங்க கலந்துக்கிறோம்.
இதுல எத்தனை பேர் தங்க நகை பொற்கொள்ளர்கள் எவ்வளவு பேர் யூஸ் பயனடைகிறாங்க?
சார், அது பார்த்தீங்கன்னா ஐந்து மாடி கொண்ட கட்டடமா உருவாக்கி தரப்போறாங்க. அதுல பார்த்தீங்கன்னா சுமார் முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி அறுபது பட்டறைகள் ஒதுக்கப்படுறது சார். அதுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பொற்கொள்ளர்ல இருந்து மூவாயிரம் பேத்துக்கு வரைக்கும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பயன்பெறுவாங்க.
இப்போ தங்க நகை தொழில் எப்படி இருக்கு?
இன்னைய தேதியில பார்த்தீங்கன்னா சார், இந்த தங்க நகை தொழில் வந்து ரொம்ப வேலையின்மை காரணமா இருக்கு. விலை ஏற்றத்துக்கு ஒரு காரணங்க. ரெண்டாவது, விலை அதிகமா இருக்கிறதுனால பழைய முறையில வெளியே கொடுத்து வாங்கும்போது தங்கத்துக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்குங்க. ஆனா தமிழக அரசு வழங்கக்கூடிய இந்த தங்க நகை தொழில் பூங்கால பாத்தீங்கன்னா தங்கத்துக்கு தயாரிப்பு கூடத்துல பாதுகாப்பு இருக்குங்க. ஸோ இதுல வந்து பல்வேறு அம்சங்கள் நாங்க வந்து கேட்டிருந்தோம். அது எல்லாத்தையுமே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தமிழ்நாடு அரசு எங்களுக்கு வழங்குது இந்த திட்டத்துல. இந்த திட்டம் வரும்பொழுது என்னன்னா பாதுகாப்பான ஒரு தொழிற்கூடம் பொற்கொள்ளர்கள் கிடைக்குது. நிரந்தர வேலை வாய்ப்புக்கு நூறு பர்சன்ட் இதுல உத்தரவாதம் இருக்குதுங்க.
இதுல டியூரேஷன் டைம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு?
கட்டுமான பணிகள் வந்து வரக்கூடிய புதன்கிழமை அக்டோபர் எட்டாம் தேதி தொடங்கி சுமார் ஒன்றரை ஆண்டு காலத்துல முடிக்கிறதுக்கு அவங்க பேசி முடிச்சிருக்காங்க.
இப்போ பாதுகாப்பே இல்லாமல் இருக்குதா தங்க நகை தொழில? நிறையா வந்து நார்த்தில் டெல்லி டெல்லி பிரச்சனை. இது பாதுகாப்பு எப்படி நம்ம இது பண்ணலாம்?
இல்ல, நம்ம கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்குங்க இந்தியாவிலேயே மூணாவது அதிகமான தங்க நகை தயாரிக்கக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் சென்டருங்க. கோயம்புத்தூர்ல நம்ம கை வேலை திறன் பெற்ற பொற்கொள்ளர் இருக்கிறதுனால உலகம் பூரா கோயம்புத்தூர்ல தயாரிக்கிற நகைகள் உலகம் பூரா பேசப்பட்டிருக்குங்க. எக்ஸ்போர்ட்ல பாத்தீங்கன்னா ஆக ஒட்டுமொத்த இந்தியாவோட போர்ஷன்ல பதினாறு பர்சன்ட் நம்ம வந்து கோயம்புத்தூர்ல இருந்து நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஏற்றுமதி பண்றாங்க. ஸோ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இந்த தங்க நகை பூங்காங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய பொற்கொள்ளர் கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். அதுக்காக நாங்கள் தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் எங்க மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எந்த மாதிரியான அந்த ஒவ்வொரு ரூம்ஸ் போட்டிருப்பீங்கல்ல, என்னென்ன தேவைன்னு நீங்க அதில் மென்ஷன் பண்ணிருக்கீங்க?
ம் சார், அந்த மொத்த அஞ்சு மாடி கட்டடத்துல பாத்தீங்கன்னா காமன் ஃபெசிலிட்டி சென்டர் கேட்டிருக்கோங்க. அதாவது ஒரு தங்கத்தை ஒரு மோதிரம் செய்யணும் அப்படின்னா தங்கத்தை எடுத்துட்டு போயிட்டு ஒரு இடத்துல உருக்கி பட்டறையில உருக்கி வெளியே வந்து கம்பி இழுத்து டை அடிச்சு அதுல கட்டிங் பாலிஷ் போட்டு எழுத்து போட்டு இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துலயும் அந்த லேசர் மார்க்கெல்லாம் பிரியுதுங்க. அப்போ வெளியே ஒரு பொற்கொள்ளர் எடுத்துட்டு போறாருன்னா ஒரு ஐம்பது மோதிரம் செய்து எடுத்துட்டு செய்யறதுக்காக எடுத்துட்டு போறாருன்னா ஒவ்வொரு பட்டறையிலையும் ஒவ்வொரு நாள் ஆகுதுங்க. அப்போ போயிட்டு வர கேப்ல ஏதோ ஒன்று மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு திருட்டு சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. ஆனா இந்த பொற்கொள்ளர் கூடத்துல பாத்தீங்கன்னா நம்ம தங்க நகை பூங்கால ஒவ்வொரு இதுக்கும் ஒரு தளத்தை கொடுத்துட்றாங்க. ஒரு தங்கத்தை புல்லியன் பேங்க் வருதுங்க இதுல. அதே மாதிரி தங்கத்தை உருக்கி டெஸ்டிங் போட்டு எக்ஸ்ஆர்எஃப் ரேஸு என்ஏபிஎல் அக்ரிடேஷனோட லேப் வருதுங்க, உலகத்தரம் வாய்ந்த லேப் வருது. சுத்திகரிப்பு தங்க நிலையம் வருதுங்க அதுல. அது போக டை செக்ஷனு, நம்ம லேசரு, கேடு கேம் போடுறது, கேஸ்டிங் கேமு, ஹேண்ட்மேடுக்கு என்னென்ன மாதிரி டிசைன்களை மேம்படுத்தலாம்னு சொல்லிட்டு. அது போக பார்த்தீங்கன்னா அதில் மீட்டிங் ஹால் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு நம்ம meeting hall, buyer export meet வருதுங்க. எக்ஸிபிஷன் ஹால் தனியாக ஒதுக்கியிருக்காங்க.
ஓவரால் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோனா கட்டடத்தோட
சார் இது வந்து ஒன்னே முக்கால் லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வருது சார் தோராயமா.
முழுக்க முழுக்க நன்றி தெரிவிப்போம்.
ஆமா, இந்த அடிக்கல் நாட்டு விழாவுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வருகிறாரு. அவரை வரவேற்று நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். ஏன்னா இது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். ரொம்ப ஆண்டு காலமாக இந்த மாதிரி ஒரு சரியான கட்டமைப்பு இல்லாம நிறைய பேர் நல்ல நல்ல கைவேலை செய்யறவங்க எல்லாமே வந்து செக்யூரிட்டி வேலைக்கும் நிரந்தர வேலை இல்லாம வாட்ச்மேன் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பத்து வருஷம் இந்த இதே மாதிரி தொடர்ந்து இருந்தோம்னா நாளைக்கு தாலி செய்யறது கூட ஆள் இருக்காதுங்க. ஸோ எங்களுக்கு இந்த தமிழ்நாடு அரசு கொடுத்த இந்த வாய்ப்பு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா கருதுறோம். மேலும் இதுல பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூ மூவாயிரத்துல இருந்து ஐயாயிரம் பேர் வரைக்கும் பயனடக்கூடியதா அது இருக்குங்க.
ஓவராலாக கோவை மாவட்டத்தில் எக்ஸ்போர்ட் ரேஷியோவாகட்டும் விற்பனை ரேஷியோ எப்படி?
சார் விற்பனையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப சரிவுல தான் இருக்குங்க. விலை ஏற்றம் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று மாதத்துல மட்டுமே ஒரு பவுனுக்கு பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஏறி இருக்குங்க சார். நீங்க கரெக்டா அதுல எதுல பார்க்கணும்னா நம்ம அந்த கோவிட் காலத்துல பாத்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி எட்நூறுவா நானூறு ரூபா ஒரு கிராம் இருந்ததுங்க. ஆஃப்டர் கோவிட் போர்ஷன்ல இருந்தா தங்கத்தோட விலை ரொம்ப அசுர வேகத்துக்கு போகுதுங்க. அப்போ கோவிடுக்கு முன்னாடியும் கோவிடுக்கு பின்னாடி நம்ம பிரிச்சோம்னா ஒரு பவுன் கோவிடுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கிராம் நாலாயிரம் ரூபா இருந்ததுங்க. கோவிடுக்கு அப்புறம் இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்ப பதினோராயிரம் ரூபாய் நோக்கி வருதுங்க. இன்னும் விலை ஏற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூழல்ல இந்த தங்க நகை பூங்கா நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் அறிவிச்சது இப்ப அடிக்கல் நாட்டு விழா பண்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வா இருக்குங்க. எங்களுக்கு ஒரு சரியான பாதுகாப்பு கிடைக்கும், தொழில் மேம்பாட்டுக்கு நல்ல உறுதியான ஒரு வழிகாட்டுதலா இருக்குங்க.
ஒன்பது கேரட் தங்க நகை ரொம்ப விற்பனை அது எப்படி அதை பத்தி வாங்குறாங்களா, ஆர்வம் இருக்கா?
ஆமாங்க, இல்ல அது அட்வைசபிள் தான் சார். அரசு அங்கீகாரம் கொடுக்குறாங்க ஒன்பது கேரட்டுக்கு. அதோட விலை பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா இன்னைக்கு nine one six nine one six விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா இருக்குன்னா நைன் கேரட் வந்து நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய் வருது
அதை மக்கள் வாங்குறதுக்கு ஆர்வம் இருக்காங்களா? அதோட விற்பனை எப்படி?
சார். நிறைய பேர் என்கொயரி இருக்குங்க. நைன் கேரட் பொறுத்த வரைக்கும் அதிகமான வரவேற்பு கொடுக்குறாங்க.
தங்க நகை
<clears throat>
இருக்குது. எல்லாமே ஒரே ரூட்ல. கோயம்புத்தூர் இல்லாம மற்ற மாவட்டங்கள் இதெல்லாம்
பயன் இல்லை சார். கோயம்புத்தூருக்கு தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்த இந்த தங்க நகை பூங்கா கோயம்புத்தூருக்கு மட்டும் யூஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் உபயோகமா இருக்குங்க. என்ன ரீசன்னா, வெளி மாநிலத்து வெளி மாவட்டத்திலிருந்து காரைக்குடி, திண்டுக்கல், தஞ்சாவூர், கும்பகோணம், மதுரை இவங்க எல்லாமே வாரத்துல மூணு நாள் வந்து தங்கத்தை இங்க வாங்கி செஞ்சு கொடுத்துட்டு வேலைக்கு வாங்கிட்டு போறாங்க. இப்ப அந்த மாதிரி ஒரு நமக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கூட வரும்போது நமக்கு தங்கத்துக்கு உத்தரவாதம், வேலை வாய்ப்பு, அவங்க ஆர்டர் அங்கேயே கொடுக்கலாம். இது வந்து ஜாப் ஒர்க்குங்க, முழுக்க முழுக்க job work. So not only in தமிழ்நாடுங்க, entire இந்தியாவுக்கே நம்ம மாநிலம் முதன்மையாக செயல்படுதுங்க. தங்க நகை இண்டஸ்ட்ரிக்கு வேற எந்த ஸ்டேட்டுமே இந்த மாதிரி ஒரு தங்க நகை பூங்கா அறிவிச்சது கிடையாது. முதல் முதலாக நம்ம தமிழ்நாடு தான், நம்ம தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தான் எங்களுக்கு இந்த தங்க நகை பூங்கா திட்டத்தை வழங்கி நம்ம இந்தியாவுக்கே பெருமை சேர்த்திருக்காரு.
தங்க நகை தொழிலில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த எட்டு மண்டலம் கூட ஒன்னே கால் கிலோ தங்கத்தை இது பண்ணி போனாங்க. போலீஸ் விசாரணை தெலுங்கு வீதியில ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அறுபத்தி நாலு கிராம் கொண்டு போயிட்டாங்க.
ஆமா
பாதுகாப்பு மெசேஜ் சொல்லுங்க.
சார், ஃபர்ஸ்ட் விலை கம்மியா இருக்கும்போது நமக்கு அந்த பயங்கிறது ஃபர்ஸ்ட் தெரியலைங்க. தங்கத்திலே இருக்கும்போது தயாரிப்புல. இப்ப என்னைக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு மேல வரும்போதோ அன்னையில இருந்து இந்த திருட்டு பிரச்சனைகள், குடுக்கல் வாங்கல் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்ததுங்க. நம்ம அதுக்கு தான் ஆர்கனைஸ்டு செக்டாரா இதை அமைக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் ரொம்ப வருஷமா யோசிச்சுட்டு இருந்தோம். நாங்கள் இந்த கடந்த ஓராண்டு காலமாக நாங்கள் கோரிக்கை வச்சு எங்க கோயம்புத்தூர் கைவினை தங்க நகை தயாரிப்பு சங்கத்தின் சார்பாக நாங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கை வச்சோங்க. ஒரு ஆர்கனைஸ் செக்டாரா வரும்போதுங்க இதுல என்னென்ன பயன்கள் இருக்குன்னா, பொற்கொள்ளர்களுக்கு வெளியே கிடைக்காத விஷயங்கள் உள்ள கிடைக்கும். என்ன அப்படின்னாக்கா, இஎஸ்ஐ பிஎஃப் எந்த பொற்கொள்ளருக்கும் எங்கேயும் வழங்குறது இல்லைங்க. அவங்களுக்கு சரியான ஒரு ஐடி கார்டு கூட கிடையாது. தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாவிலே முதல் முதல்ல நாங்கள் தான் நம்ம தங்க நகை தயாரிப்பாளருக்கு அடையாள அட்டை வழங்கின முதல் சங்கம் நம்ம தாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா வெளிப்பற்ற ஃபேக்டரி சிஸ்டம் எல்லாம் வச்சிருக்காங்க, முப்பது பேர் நாற்பது பேர் வேலை செய்யறாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விபத்து நடந்துச்சுன்னா அந்த சம்பந்தப்பட்ட ஃபேக்டரி உரிமையாளர்கள் வந்து சரியான ஒரு இன்சூரன்ஸு பாலிசி எதுவும் கிடையாதுங்க. ஆனா இந்த மாதிரி நம்ம ஆர்கனைஸ்டு செக்டாருக்குள்ள வரும்போது ஒரு பொற்கொள்ளர் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பத்து வருஷம் வேலை செய்யறாருன்னா அவர் வேலையை விட்டு போகும்போது ப்ராவிடென்ட் ஃபண்டு வழங்கப்படுங்க. அதே மாதிரி இதுல வந்து முதலீடு போட்டு எல்லாம் பண்றவங்களுக்கு அவங்களுக்கு தங்கத்துக்குண்டான பாதுகாப்பு கிடைக்குங்க, நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. இதன் மூலியமா தமிழக அரசுக்கு இந்த கோவைக்கு அறிவித்திருக்கிற இந்த தங்க நகை பூங்கா மூலியமா தமிழக அரசுக்கு சுமார் ஒரு இருநூறு கோடியிலிருந்து இருநூத்தி ஐம்பது கோடி இன்னொரு மூன்று ஆண்டுகள் நடப்பாண்டுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ஒரு பொற்கொள்ளருக்கு சராசரி வருமானம்
சார், பொற்கொள்ளர் வருமானத்தை எப்படி ஃபிக்ஸ் பண்ண முடியும்னா, இப்ப யாருக்குமே வந்து மாத சம்பளம்னு எதுவுமே கிடையாதுங்க. இப்போ ஒரு மோதிரம் செய்யறாரு அப்படின்னா மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட்டுங்க. இன்னைக்கு விலை ஏற ஏற அந்த டச் பர்சன்ட் பொற்கொள்ளர் கொடுக்குற அந்த பர்சன்டேஜ் குறைஞ்சிக்கிட்டே போகுதுங்க. ஸோ இது எல்லாமே பல பிரச்சனைகள் இருக்குங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு யாருக்கும் இல்லை. இந்த மாதிரி ஒரு கட்டமைப்புக்குள்ள வரும்போது நமக்கு ஆர்கனைஸ்டு செக்டாரை மாறும்போது நமக்கு அரசு வழங்குற மானியங்கள் கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலுக்கு நம்ம பொற்கொள்ளர்களுக்கு மானியம் கிடைக்குங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் இன்சூரன்ஸ்லேருந்து பாதுகாப்புலேருந்து எல்லாமே கிடைக்கும். எனவே வரக்கூடிய இந்த அக்டோபர் எட்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொள்ளும் இந்த தலைமையில் அடிக்கல் நாட்டு விழாவில் நம் சங்கத்தை சேர்ந்த அனைத்து பாரம்பரிய பொற்கொள்ளரும் நம் சமுதாயத்தை சேர்ந்தவரும் வந்து விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறோம். நன்றி.